அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா லைப்ரரி புக்கு நமக்கு அதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா புதிதாக புத்தகங்களை வந்து எவ்வாறு ADD செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும், நீங்கள் ஒவ்வொரு வகுப்புகளையும் பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் வகுப்புலேருந்து அனைத்து வகுப்புகளுக்குமே வந்து நம்ம வந்து லைப்ரரி புக்கு வந்து செல்ஃப் கிரியேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட TNSED app வந்து அப்டேட்டில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கூல் லாகின்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புதிதாக புத்தகங்களை ADD செய்வதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் லாகின்ல உங்களுடைய எமிஸ் நம்பரையும் ஸ்கூலுக்கான பாஸ்வேர்டும் போட்டிங்க அப்படின்னா அதில் வந்து புத்தகங்களை வந்து ADD பண்ணுறதுக்கான வழிமுறை கொடுத்துருப்பாங்க. உங்களை இண்டிவிஜுவல் லாகின்ல வந்து நீங்கள் உங்கள் செல்ஃப் கிரியேஷன் பண்ணுறதுக்கான இதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்கூல் லாகினை பயன்படுத்தி எப்படி வந்து புக்கை வந்து AD பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துட்டு, அடுத்தது அதிலே பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கிரியேஷன் எவ்வாறு நம்ம பண்ணலாம் நம்ம இண்டிவிஜுவல் லாகின்ல அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஸ்கூல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கிங்க. லாகின் பண்ணால் நமக்கு இன்டர்ஃபேஸ் படுத்தா கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்டு மார்க் எடுத்துட்டு லைப்ரரி புக் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து புக் ஸ்டாக்கணும், டெலிவரி ட்ராக்கிங்கும், அப்புறம் டெலிட் புக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புக் ஸ்டாக் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஆட் புக் அப்படிங்கிறத வந்து ஆப்ஷனும் வியூ புக்குங்கிற ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா டோட்டல் எத்தனை புக்கை வந்து AD பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆட் புக்கில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் புதிதாக உங்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த புத்தகத்தோடைய நேமை வந்து அதில் டைப் பண்ணிக்கிங்க. அடுத்தது எத்தனை காப்பீஸ் அப்படிங்கிறத வழங்கி எது சம்மந்தமாக இருக்குது, மேத்தமேட்டிக்ஸா இல்லை குவிஸ் சம்மந்தமாக இல்லை அதர்ஸா அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணி போடணும். அது எந்த வகுப்புக்குரியது அப்படிங்கிறத வந்து நம்ம AD பண்ணணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புத்தகத்தோட நேம் வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். இப்போ புத்தகத்தோட பேரை வந்து நான் டைப் பண்ணிட்டேன். அது எத்தனை காப்பி அப்படிங்கிற டைப் பண்ணிட்டேன். புக்கு வந்து எதை அடிப்படையில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து நான் கிளிக் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துட்றேன். ரிமார்க்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைகள் சம்மந்தமாக இருக்கிறனால இது வந்து குழந்தைகள் அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிட்டு இது எந்த வகுப்புக்குரியது அப்படிங்கிறத நான் டைப் பண்ணிட்டு கீழே நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த புக்கு ஆட் ஆயிரும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வியூ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ 58ல இருந்துச்சு, இப்போ 59ஆக மாறிடுச்சு. சரிங்களா? இது மாதிரி புக்கை வந்து நீங்கள் AD பண்ணிக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக நுழை நட அப்படிங்கிற தலைப்பில் வந்து என்னென்ன புக்குகள் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எத்தனை புக்குகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதை வந்து நம்ம எடிட் பண்ணுறனாலும் எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது புத்தகங்கள் ஏதாவது மாறுபட்டு இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாங்க, மாற்றிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து நம்ம கொடுத்துடலாம். இதுதான் வந்து புத்தகங்கள் AD பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து நம்முடைய ஸ்கூல் லாகின் ஐடியில் வந்து கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து செல்ஃப் கிரியேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின் ஐடிக்கு போயிருங்க.
இப்போ உங்களோட இண்டிவிஜுவல் லாகின் ஐடி போட்டுங்க. 8 இலக்க யூசர் ஐடி, 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு மேலே அதில் லைப்ரரி அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்புகள் காட்டியிருப்பாங்க. இப்போ நான் ஃபோர்த் அப்படி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு செல்ஃப் கிரியேஷன் அப்படிங்கிற காலம் வந்திருக்கும். இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 or 2 seconds load ஆகும். இதில் எத்தனை மாணவர்கள் இருக்காங்களோ அந்த மாணவருக்கு தகுந்த மாதிரி புத்தகங்களுடைய பேர் கொடுத்துருப்பாங்க. அது எவ்வளோ காப்பி இருக்குன்னு அவைலபிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ நாலாவதுல பார்த்தீங்கன்னா 11 குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் 11 புக்கு செலக்ட் பண்ணணும். நான் எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு புத்தகத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நேம் ஆஃப் லிஸ்ட் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த புத்தகம் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இடையில கூட நீங்கள் ஒரு புத்தகத்தை செலக்ட் பண்ணுறனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் 3 புக்கு இப்போ செலக்ட் பண்ணிட்டேன். இது மாதிரி வந்து என்னென்ன புக்குகள் இருக்கோ அந்த புத்தகங்களை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். 11 ஸ்ட்ரென்த் இருந்தாலும் 11 போடுங்க, 5 இருந்தால் 5ன்னு போடுங்க. எச்சா வந்து போடக்கூடாது. அதே மாதிரி கம்மியாக இருக்கிற மாதிரி போடக்கூடாது. நாலாவது வகுப்புனா நாலாவது வகுப்புல எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குதோ அந்த வகுப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு கிரியேட் the self அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிரியேட் ஆயிரும் செல்ஃப். அதே மாதிரி புக் இஸ்யூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நேம் லிஸ்ட் இதில் வந்துடும். இதில் வந்து யார் யாருக்கு என்ன புத்தகங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஆட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். இந்த குழந்தைக்கு வந்து எந்த புத்தகத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஆடுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த குழந்தைக்கு என்ன புத்தகம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம செலக்ட் பண்ண புத்தகங்கள் எல்லாமே இந்த இடத்துல நேம் லிஸ்ட் ஆகும். அதை வந்து நம்ம அந்த எந்தெந்த குழந்தைகளுக்கு எந்தெந்த புத்தகங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஆடுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இது மாதிரி வந்து நம்ம நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து ஃபோர்த்துலேருந்து நீங்கள் என்னென்ன வகுப்புகள் எடுக்கிறீங்களோ அத்தனை வகுப்புகளுக்கு நீங்கள் வந்து புக்கை வந்து நம்ம ஆட் செஞ்சுட்டு புக் அசைன் the book அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். சரிங்களா? இந்த வழிமுறையை வந்து மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.